ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் பதினேழு தொடர்கிறது. மேரு பர்வதத்திலே நிகழ்ந்த அந்த பரபரப்பை நாரதர் அறிந்தார். உடனே அவர் தேவகுருவாகிய பிரகஸ்பதியிடம் ஓடினார். ஐயனே, தேவர் துயர் நீக்க எம்பெருமான் திருவருளால் தோன்றிய குமரப்பெருமானை யாரென்று உணராது தேவர்களே எதிர்த்து போரிடுகின்றனர். இந்திரன், வாயு, வருணன் போன்றோரெல்லாம் குமாரனுடைய கணைகளுக்கு இலக்காகி உயிரிழந்து கிடக்கின்றனர். சர்வ நாசம் ஏற்படும் முன்பு தாங்கள்தான் சென்று தடுக்க வேண்டும். நாரதர் கூறியதை கேட்டதும் பிரகஸ்பதி மேரு பர்வதத்திற்கு ஓடி வந்தார். காலாக்னிருத்தரை போன்று ஜொலித்துக் கொண்டு நிற்கும் குமரனுடைய திருவடிகளில் விழுந்து அவரை வணங்கினார். எம்பெருமானே, தேவர்கள் செய்த பெரும் பிழையை மன்னித்து அவர்களுக்கு அருள வேண்டும். தாரகன், சிங்கமுகன், சூரன் ஆகிய அசுரர்களுடைய தொல்லைகளிலிருந்து இனி தங்களால் தான் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கையுடன் தேவர்கள் இருந்து வருகிறார்கள். அவர்களுடைய எண்ணம் முழுமையும் தங்களை பற்றியதாகவே இருந்து வருகிறது. தங்களிடம் அவர்களுக்கு ஒருபோதும் பகைமையே கிடையாது. தாங்கள் இன்னார் என்பதை சிற்றறிவு காரணமாக தேவர்கள் உணர முடியவில்லை. தவறு செய்த குழந்தைகளை தாய் தந்தை தண்டிப்பதோ, அவர்கள் இழைத்த தவறுகளை எடுத்துக்காட்டி மேலும் அவ்வாறு செய்யாதிருக்க அருள் புரிவதன்றோ தங்கள் கருணையாகும். ஐயனே, தேவர்களிடம் கொண்டுள்ள கோபத்தை விட்டு அவர்களுக்கு அருள் புரியுங்கள். தங்களுடைய கோபம் அசுரர்பால் திரும்புவதே முறையாகும் என்று இறைஞ்சி வேண்டினார். கருணையே வடிவமான கந்தனும் பொன்முறுவல் போத்தார். உயிரிழந்து கிடந்த தேவர்கள் கண் விழித்து எழுந்தபோது மெய்யறிவும் பெற்றனர். ஆறுதல் அளிக்க வந்துள்ள சங்கரன் மைந்தனை அவர்கள் உணர்ந்து கொண்டனர். தாங்கள் செய்த குற்றங்களுக்கு மனம் கலங்கி மெய்சோர அவருடைய திருவடிகளிலே விழுந்து பணிந்து பலவாறு தொழுதனர். கந்தனும் அவர்களை பார்த்து, தேவர்களே, அச்சம் வேண்டாம். அசுரரை பற்றிய பயம் உங்களுக்கு எல்லளவும் தேவையில்லை. அவர்களை மாய்க்கவே வந்துள்ளேன். என்னை சிறுவன் என்று நினைத்து என்னுடன் போரிட்டீர்கள். என் வன்மையை நன்கு உணரும் வகையில் இப்பொழுது காட்டுகிறேன் பாருங்கள் என்றார். அடுத்த கணம் அவருடைய சிறு வடிவம் மளமளவென உயர்ந்து வானிலே எழுந்தது. அந்த காட்சியை முற்றிலும் காண முடியாத தேவர்களுடைய கண்கள் தடுமாறின. பிரபோ, தங்கள் விஸ்வரூபத்தை காணும் சக்தி எங்களுக்கு இல்லை. அந்த திவ்ய ஸ்வரூபத்தை கண்டுகளிக்கும் வகையில் எங்களுக்கு நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். சண்முகனும் அவர்களுக்கு ஞானக்கண்ணை தந்து அருளினார். அதுவரை அவருடைய ரூபத்தை முழங்கால் அளவு மட்டுமே கண்டு வந்த தேவர்கள் முழுவதும் கண்டனர். அஷ்டதிக்குகளும் ஈரேழு உலகும் குலபர்வதங்களும் சப்த சாகரங்களும் சக்கரவாளகிரியும் மற்றும் எல்லா பொருட்களும் தமக்குள்ளே அடக்கியிருக்கும்படி காட்டிய அந்த காட்சியை தேவர்கள் கண்டு வியந்தனர். எம்பெருமானே, அண்ட சராசரங்கள் அனைத்தையும் தங்களுடைய திருமேனியில் விளங்கக் கண்டோம். அருவமும் உருவமும் ஆகிய தங்களுடைய அருளால் திருவடி முதல் திருமுடி வரை சேவிக்கும் பாக்கியம் கிட்டியது.
அசுரருடைய செருக்கினால் நிம்மதியற்று இருக்கும் எங்களை ரட்சிக்க வேண்டியவர் தாங்கள் தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? எங்களுக்கு அறிவுறுத்த வேண்டுமென்று நிகழ்த்திய திருவிளையாடல்களால் மாறுபட்டவற்றை முன்போலவே அமைந்திருக்க அருள் புரிய வேண்டும் என்று தேவர்கள் கண்களில் நீர் சொரிய பிரார்த்தித்தனர். எம்பெருமான் அவ்வாறே அருள் புரிந்தார். இந்திரன் அவரை நெருங்கி, கருணா கடாக்ஷா, தங்களை பூஜித்து மகிழ்ந்து அடைய வேண்டுகிறோம். எங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுமாறு தாங்கள்தான் உடன்பட வேண்டும் என்று வேண்டினான். கந்த பெருமான் அதற்கு இசையவே இந்திரன் அவரை அழைத்து கொண்டு கைலாய மலைக்கு பக்கத்திலுள்ள ஒரு மலையை அடைந்தான். அவனுடைய எண்ணத்தை அறிந்த விஸ்வகர்மா இமைப்பொழுதில் நவமணிகள் பதித்த மண்டபங்களோடு கூடிய அழகிய ஆலயத்தையும் அதனுள் கண்ணை பறிக்கும் பேரொளியுடன் விளங்கும் அற்புத ஆசனத்தையும் அமைத்துக் கொடுத்தான். கந்தனை அந்த ஆசனத்திலே அமர்த்தி தேவர்கள் சந்தனம் முதலான வாசனை பொருட்களால் நீராட்டி புத்தாடை அணிவித்து பொன் ஆபரணங்களை பூணுவித்து மலர் மாலைகளை சமர்ப்பித்து பலவாறு பூஜித்தனர். தேவர்களை முன்னிட்டு இந்திரன் எம்பெருமான் முன்பு வந்து அவரை வணங்கி, ஐயனே, அடியேனும் மற்றும் உள்ளோரும் தேவர்களும் தங்களுக்கு தொண்டு செய்ய இவ்விண்ணுலகம் முழுமையும் தாங்களே ஆட்சி புரிந்து அசுரர்களை மாய்ப்பீர்களாக என்று வேண்டினான். சண்முக பெருமான் மலர்ந்த முகத்தோடு இந்திரனை பார்த்து, நீ எனக்கு தந்த அரசை நான் உனக்கே திரும்பித் தந்தேன். அசுரர்களைப் பற்றி அஞ்ச வேண்டாம் என்றார். இந்திரன் மீண்டும் அவரை பணிந்து, எம்பெருமானே, தங்களை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளோம். நாங்கள் எல்லோரும் தங்களுடைய சேனைகள். தாங்கள் எங்களுக்கு சேனாதிபதியாக இருந்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினான். தேவர்கள் எம்பெருமானை பலவாறு போற்றிக் கொண்டாடினார்கள். தேவ சேனாதிபதியாக கொண்டாடப்படும் கந்தன் அவர்களுக்கு அருள் புரிந்து கவலையற்று திரும்பிச் செல்லுமாறு அனுப்பிவிட்டு கைலையை அடைந்தார். தேவர்களால் கந்தன் பூஜிக்கப்பட்டதால் அது முதல் அந்த மலை கந்தகிரி என்று அடை அழைக்கப்படலாயிற்று. அத்தியாயம் முற்றும். நன்றி.